Good evening press peoples, media people எல்லாருக்கும் அஹ், வணக்கம், நன்றி. நானும் இந்த ரெட்ரோ படத்தில் ஒரு சின்ன பார்ட் ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆஃப்டர் லபத் பந்த் ஒரு பெரிய படத்தோட பார்ட்டாக எனக்கும் ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மே ஃபஸ்ட்டுக்கு. ஸோ உங்கள் எல்லாரும் பிளெஸ்ஸிங் சப்போர்ட் தேவை. Thank you, thank you so much.
இது வரைக்கும் மூணு சாங் ஒரு டீசர் ரிலீஸ் ஆகிருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் இந்த படத்தோட சாங் வந்து அத்தனை பேராலையும் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமாக சூர்யா அண்ணனோட ரசிகர்கள் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கணும், வெற்றி படமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டுதலோடு இருக்காங்க. நானும் அதே மாதிரி இருக்கேன். மே ஒன்று சம்மர் வெளியீடாக வருது. மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். நன்றி.
எனக்கு நான் நடிச்சிருக்கேன். அதனால் இந்த படம் பெரிய வெற்றி பெறணும், அதுக்காக வாழ்த்து வந்திருக்கேன். மற்றபடி உங்களை மாதிரி நானும் திரை வெள்ளித்திரையில் பார்க்க ரொம்ப ஆவலாக இருக்கேன். நன்றி, thanks.
எல்லாருக்கும் வணக்கம். S R Prabhu, retro audio event வந்திருக்கேன். மே ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது. So I'm so excited. Karthik Subbaraj and சூர்யானா combination, it's always an exciting combination. And எல்லாருக்கும் மியூசிக் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Uh, ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஆல்பம் வந்திருக்கு. I'm so excited. Trailer launch நடக்குன்னு நினைக்கிறேன். I hope இந்த படம் ரொம்ப பெரிய சக்ஸஸாக வரும் நான் நம்புகிறேன். Thank you.
First press media ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. ரெட்ரோவோட ஆடியோ லான்ச். ரெட்ரோ வந்து ஒரு very happy journey for us in two D Entertainment, associating with Stone Bench for the first time. It's been a ஒரு எப்படின்னா ஒரு ஃபேமிலி மாதிரி ஒர்க் பண்ணுற என்விரான்மெண்ட் கிடச்சிது. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான ப்ராஜெக்ட். சாங்ஸ் நல்லா ஹிட் ஆயிருக்கு. சந்தோஷ் சார், மதுரை டீமில் எல்லாருமே they're all very very excited and we are also very excited. Trailer launch இன்னைக்கு செவன் ஓ கிளாக் இருக்குது. I hope everyone will like it. And இது வரைக்கும் மூணு சாங்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் ஒரு மூணு சாங்ஸ் இன்றைக்கி ஆல்பமில் வருது. அது இல்லாமல் அடிஷ்னல் சாங்ஸும் இருக்குது. டூ டி என்டர்டெயின்மெண்ட்க்கு இது வந்து ஃபிஃப்டீன் பதினைந்தாவது படம். அண்டு ஸ்டோன் பெஞ்சுக்கு பதினஞ்சு. ஸோ ஸ்டோன் பெஞ்சுக்கும் இது வந்து பதினைந்தாவது படம். So hoping that you will all give us all the support.
Thank you so much. அதாவது நிறையா பேசணும் அப்படின்னு இருக்கு, but I don't have any words now. So I think May first படம் ரிலீஸ் ஆகுது and we have done our best. It will be a great entertainer. I think எல்லாருக்குமே இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறோம். And I pass on the mic to Karthik Santhanam to say a few words. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். Uh, ஒரு த்ரீ இயர்ஸாக கார்த்திக்கும் நானும், அதாவது கார்த்திக் சந்தானம் அண்ட் மீ ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த காம்பினேஷன் வந்து நமக்கு அமைஞ்சா நல்லாயிருக்கும், Karthik Subbaraj sir and Suriya sir combination அமைஞ்சா நல்லாயிருக்கும்னு பேசிகிட்டு இருந்தோம். அது இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம்னா நான் கார்த்தின்னு சொல்லுவேன். No Karthi, I have to say that. Thank you for that.
எல்லோருக்கும் வணக்கம். Press and media, thank you, thanks for being here. Sir எல்லாருமே சொல்லிட்டாரு. Sir is my mentor. நான் சினிமாவுக்கு வரத்துக்கு முன்னாடிலேருந்தே எனக்கு சாரை தெரியும். Like he said, it's a very emotional moment for us. It's a family, sir. I think we are gonna be as a family till the last breath. மற்றதெல்லாம் படம் பேசும். We are very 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 close and I been gifted to have this family along with us and நிறையா நிறையா நல்ல விஷயங்கள் சேர்ந்து பண்ணுவோன்ற நம்பிக்கை இருக்குது sir. Thank you, thank you so much. Thank you sir.
Thank you Karthi. ஒவ்வொரு படத்துலையும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ரெட்ரோவில் ரெட்ரோ இந்த படம் ஆரம்பித்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஆம், இந்த ரெண்டு ப்ரொடக்ஷன் ஹவுசஸும் சரி, two D entertainment and Stone Bench and also the entire direction team எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலியாக இருந்து இந்த படத்தை முடிச்சிருக்கோம். I think I'll not take more time. <laughs> Yes, the captain of the ship is here.
So excited. Retro film வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணப்போ I think last year around Feb மார்ச்சில் தான் சார்கிட்ட கதை சொல்லி அவர் வந்து ஓகே இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். That past one year has been so exciting for all of us. And அந்த படம் இப்போ முடிஞ்சு மே ஃபஸ்ட் ரிலீஸ் ஆகுது. And we are so happy and also very excited to show to the audience. எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கல ரொம்ப ஆவலாக இருக்கும். And need all your wishes and support for the film. Thank you.
அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நான் படம் பக்கம் ஒரு எப்போவுமே நம்ம பண்ணுற படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது நல்லது தான் படத்துக்கு. So and Suriya sir fans வந்து அஹ், இது இதை இவ்வளோ தூரம் இது வரைக்கும் நாங்கள் ரிலீஸ் பண்ண டீசராக இருக்கட்டும், சாங்காக இருக்கட்டும், எல்லாத்தையும் இவ்வளோ கொண்டாடுறதை பார்க்கும்போது அஹ், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதில் லவ், லாஃப்டர், வார் அதான் இருக்குது. யா, சந்தோஷ் அஹ், வந்து I think நானும் அவரும் சேர்ந்து அஹ், இது வந்து எயித் ஃபில்ம் பண்ணுறோம். அண்ட் பட் இந்த ஃபில்ம் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இது ஒரு மேஜர்லி ஒரு love story and also it involves the lot of action. But ஆனால் ஒரு மேஜராக ஒரு கோர் ஆஃப் the film வந்து லவ்னு இருக்கப்போ டெஃபினட்டாக வந்து ஒரு musical musical feel of the film should be அது. ஏன்னா அதுதான் வந்து ஒரு லவ்வை வந்து ஆடியன்ஸ்க்கு கடத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து சொன்னோம், இந்த இது ஒரு பயங்கரமான ஒரு ஆல்பமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அண்ட் சோஃபார் அவர் மூணு சாங் நாங்கள் ரிலீஸ் பண்ணது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வரவேற்பு. அண்ட் இப்போது இப்போ இன்றைக்கி ஆடியோ லான்ச்சில் இன்னொரு ஒரு மூணு சாங் ரிலீஸ் ஆகுது. அதுவுமே கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து நானும் சந்தோஷும் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண அந்த எட்டு படங்களில் எட்டு படங்களோட ஆல்பம் வந்து என்னோட personal favourite musical album is Retro. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷம் இந்த இந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட்டில் வருது, இந்த மாதிரி ஒரு பெரிய படத்தில் நடிக்க முடிஞ்சது. Thanks to Karthi. எனக்கு இங்கே அவர் ஒரு என்னோட ஒரு மென்டர், என்னை விட என்ன மேலே நம்பிக்கை வச்ச ஒரு director. Thank you, thank you all. இந்த அவ் அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டு. ஏன்னா காலையில் அங்கே போய் அது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டு, அப்புறம் இங்கே வருது. அஹ் என் லைஃப்பில் ரொம்ப சந்தோஷமான ஒரு திவசம், அதுதான் சொல்ல முடியும். அண்ட் ஸோ ஹாப்பி. இது நல்லா நல்லா இருக்கு எல்லாமே.
வணக்கம். ரெட்ரோ ஆடியோ லான்ச்சில் ரெட்ரோ ஆடியோ லான்ச்சில் பேசலாமா? அஹ், வணக்கம். ரெட்ரோ ஆடியோ அண்ட் ட்ரெய்லர் லான்ச்சில் உங்களெல்லாம் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் நானும் ஒரு அங்கமாக இருக்கேன்னு நினைக்கும் போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆஹ் எனக்கு ரொம்ப நாளாகவே கார்த்திக் சுப்புராஜ் சார் படத்தில் நடிக்கணும்னு ஆஹ் ரொம்ப வருஷமாக எனக்கு இருந்தது. இந்த படத்தில் நடந்திருக்கு. So I am so excited like you all. இந்த படத்தை நானும் தேட்டரில் முதல் முறையாக உங்களோட தான் நான் பார்க்க போகிறேன். சாங்ஸ் ஆல்ரெடி பயங்கர ஹிட் ஆகிருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரெட்ரோ படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கோம். ஆஹ் எனக்கு ரொம்ப ஃபியூ ஆடியோ லான்ச்சஸ் தான் நடந்திருக்குன்னே சொல்லலாம். And this is one of my biggest and a dream audio launch. Karthik Subbaraj, one of the best creators in India, and அவர் வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் க்ரியேட் பண்ணியிருக்கார் அவரோட மூவிஸில். அவரோட மூவியில் கம்போஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Music and the whole production team of Retro, they are all amazing. எனக்கு ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டாக ஃபுல்லாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டேஜ் செட் பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் அதுக்குள்ளே வைல்டாக ஃப்ரீக் அவுட் பண்ண விட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி to all the production crew and team of Retro. Thank you so much Suriya sir. இதுதான் என்னுடைய first film with Suriya sir. I work on one of his productions on முப்பத்தி ஆறு வயதினிலே. Very very sweet guy, and he has always helped us shape the movie to where it is now. இப்போ நான் மனசார ரொம்ப சந்தோஷமாக ஒர்க் பண்ண ஒரு படம் எனக்கு இது பர்சனலி. அண்டு அந்த அந்த க அந்த ஈக்குவேஷன் வந்து உங்கள் ஆடியன்சஸ்க்கு எப்படி ட்ரான்ஸ்லேட் ஆகுதுன்னு பார்க்க ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். இன்றைக்கி I think by the time you see this, most probably the trailer will be out. அந்த ட்ரெய்லர் எப்படி இருந்ததுன்ற சொல்லுங்கள். I was very very excited. ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு <clears throat> trailer. Thanks to the legendary Alphonse Puthren for editing the trailer, and thank you my whole music team, technicians, writers, singers, performers. கிட்டத்தட்ட நூறு பேர் என்னோட டீம் வந்திருக்காங்க இன்றைக்கி. I was I am so proud to present you all my music team today, and thank you all for press media. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு. It's so nice to see you all, and Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி. இந்த படத்தில் இது I think என்னோட நைன்த் ஃபிலிம் வித் கார்த்திக்னு நினைக்கிறேன். கரெக்டாக கால்குலேட் பண்ணியிருந்தா எயித்தா? அப்படியா? சரி. ஸோ எனக்கு அவர் வந்து என்னை என்கிட்ட வேற ஒரு ஒரு கேரக்டரை வெளியே கொண்டு வருவார் அவர் எப்பயுமே. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். He somehow identifies ஒரு ஒரு ஃப்ரீக் எனக்குள்ளே எனக்குள்ளேருந்து அவர் வந்து இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக தோண்டி எடுப்பார்னு நினைக்கிறேன். ஸோ அது இந்த படத்தில் அதுவும் ரெட்ரோ அப்படின்ற தீம்ன்றனால நாங்கள் we just went wild with the music. அது அது என்னை அலோவ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Karthik is a genius at extracting magic from all artist.
ஆமாம், அந்த பீட் வந்து it was அது ஒரு டெலிபரேட்டாக பண்ண விஷயம் தான். அந்த எண்ட் ஆஃப் அந்த கனிமா, அது ஒரு தவில் பம்பை பீட் இருக்கும், அதுலேருந்து இந்த பீட்டுக்கு மாறும். அது டெலிபரேட்டாக பண்ணதான். அது ஜஸ்ட் ஒரு அங்கே ஒரு டான்ஸ், வைல்டாக ஒரு டான்ஸ் இருக்குதுன்னு சொன்னப்போ நாங்கள் யோசிச்ச ஒரு விஷயம் தான். அது ஒரு ஓ டு ரக்கிட்டா ரக்கிட்டா. இந்த ஆல்பமில் வந்து ஆம், மொத்தம் பத்து ட்ராக்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி சைட் ஏ சைட் பின்னு நாங்கள் நேம் பண்ணியிருக்கோம். இது ரெட்ரோ அப்படின்றதுனால ஒரு கேசட் ஃபார்மேட்டில் நாங்கள் அதை அது யோசிக்கிறோம். இன்றைக்கி வந்து சைட் ஏ ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் சைட் பி வந்து அக்- அப்படியே கன்சிக்வெண்ட்லி வர வர நாட்களில் ரிலீஸ் ஆகும். ஏன்னா சில சாங்ஸ் வந்து ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் தான் வர முடியும். அதெல்லாம் சில சர்ப்ரைசஸ் இருக்குது, அதெல்லாம் தொடர்ந்து ரிலீஸ் ஆகும். I am very very excited. ஒரு ஹோல்சமாக ஒரு ஆல்பமாக ப்ரெசென்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். I am very happy.
எல்லாருக்கும் வணக்கம். நான் விவேக். ரெட்ரோ ஒரு ஸ்பெஷலான ஆடியோ லான்ச் இன்றைக்கி. ஏன்னா ஆல்ரெடி மூணு சாங்ஸ் பெருசாக ஹிட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வரோம். அதுவே வந்து ஒரு செம ஃபீலிங். அண்ட் சூர்யா சார் எவ்வளோ போராட்டங்களை தாண்டி இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் அவர். அவருக்கு அஹ், நான் இந்த படத்தில் ஆறு பாடல்கள் எழுதியிருக்கேன். அவ்வளோ பாடல்கள் எழுதுறதுக்காக வாய்ப்பு கிடச்சது வந்து பெரிய மகிழ்ச்சி. அண்ட் வந்து நம்ம நினச்சது நடந்துருமா, சிங்கம் மறுபடி திரும்புமா அப்படி திரும்பிடுமான்ற வார்த்தைகளை வந்து அவங்க ரசிகர்கள் வெகுவாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அது வந்து எவ்வளோ போராட்டங்களை தாண்டி அவர் ஜெயிச்சு வந்தது வந்து ரஜினி சாரே ஸ்டேஜில் சொல்லியிருக்காரு. அவ்வளோ பெரிய ஒரு நட்சத்திரத்துக்கு எழுதுறதை வந்து பெருமையாக நினைக்கிறேன் நான். அண்ட் சந்தோஷ் நாராயணன் சார், அவர் ஒரு ஜீனியஸ். நீங்கள் இன்றைக்கி பார்க்குற கனிமா பாடலை வந்து மொதல் நாள் கூட எவ்வளோ தூரம் வேலை செஞ்சு அவர் அந்த ஹிட்டுக்கு காரணமாக இருந்தாருங்கிறது வந்து நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். அவரோட ஒர்க் பண்ணுற ஒரு ஒரு பாடல்களுமே பொக்கிஷமாக நினைக்கிறேன் நான். கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட நான் இணையிற எல்லா படமுமே பெரிய ஆல்பம் ஹிட்ஸ் வந்திருக்கு. அவருக்கும் டூ டி என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் ராஜசேகர பாண்டியன் சாருக்கும் ஒட்டுமொத்த டீமுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப ஹாப்பி. இன்னைக்கு ரெட்ரோ எங்கள் ஸ்டோன் பெஞ்ச்லேருந்து மே ஃபஸ்ட் அன்றைக்கி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ சூர்யா அண்ணா, கார்த்திக் சுப்புராஜ் அவரோட காம்பினேஷன் ஆல்ரெடி கனிமா எல்லா சாங்கும் சூப்பராக சூப்பர் ஹிட்டாக இருக்குது. நானும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கேன் படத்துக்கு. And congratulations to our Stone Bench team. Thank you.